சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு புனித தலமான கயாவை பற்றி. பாட்னால இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு இந்த கயா. இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் புனித தலமாவும் இருக்கு. கயா செல்லாமல் காசி யாத்திரை நிறைவு பெறாதுன்னு சொல்லுவாங்க. புராண காலத்துல கயாசுரன் அப்படின்றவன் பிரம்மனை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். அவன் முன்னாடி வந்த பிரம்மன் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. அதுக்கு கயாசுரன் தேவர்கள் எல்லாரையும் வெல்லுற வரம் எனக்கு வேணும்னு கேட்டு அந்த வரத்தையும் வாங்கிட்டான். இதை அடுத்து தேவர்கள் எல்லாரையும் வென்ற கயாசுரன் அவங்கள துன்புறுத்த ஆரம்பிச்சான். இதனால தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. இதை அடுத்து கயாசுரனோட போரிட்ட சிவபெருமான் அவனை காசியில வச்சு சூலத்தால குத்தி அவனோட தோலை உரிச்சதா புராணத்துல இருக்கு. இன்னொரு புராணத்தைப்படி கயாசுரனால துன்பப்பட்ட தேவர்கள் மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைஞ்சாங்க. கயாசுரன் இருப்பிடம் சென்ற விஷ்ணு உனக்கு தேவையான வரத்தை நான் கொடுக்கறேன், தேவர்களை துன்புறுத்துறத நிறுத்துன்னு சொன்னாரு. உடனேயே கயாசுரன் பாவங்களை போக்குற எல்லா தீர்த்தங்களையும் விட நான் உயர்ந்த தீர்த்தமா இருக்கணும், அதுக்கு என்னோட புனிதமான உடலை தொடுறவங்க எல்லாரும் மோட்சத்துக்கு செல்லணும்ன்ற வரத்தை கேட்டான். மகாவிஷ்ணு அந்த வரத்தை கொடுத்தாரு. அதுபடி கயாசுரனோட உடல் புனிதமானதா மாறினது. பாவம் செய்யறவங்க எல்லாரும் கயாசுரனோட உடலை தொட்டு மோட்சத்துக்கு செல்ல தொடங்குனாங்க. இதை கண்ட யமதர்மன், இது என்ன அநியாயமா இருக்குது, பாவம் செய்யறவங்க எல்லாருமே மோட்சத்துக்கு செல்றவங்க அப்படின்னா நரக தண்டனை யார் தான் அனுபவிக்கிறதுன்னு கேட்டு விஷ்ணு பகவான் கிட்ட முறையிட்டாரு. உடனேயே விஷ்ணு பகவான் பிரம்மனை கூப்பிட்டு, நீ கயாசுரன் கிட்ட போய் உன்னோட உடல் புனிதமானது, அதனால அதை வச்சு யாகம் செய்ய விரும்புறோம், அதனால யாகம் செய்ய உன்னோட உடலை நீ தரணும்னு கேளுன்னு சொல்றாரு. பிரம்மனும் அது மாதிரியே கயாசுரன் கிட்ட போய் கேட்க அவனும் தன்னோட உடலை கொடுத்தான். அவனோட உடல் மேல தேவர்கள் புடைசூழ அமர்ந்து பிரம்மன் வேள்விகளை தொடங்கினாரு. வேள்வி முடிய போகும் தருவாயில கயாசுரனோட தலை அசைய ஆரம்பிச்சுது. பிரம்மன் உத்தரவுப்படி கயாசுரனோட தலை மேல ஒரு கல் எடுத்து வச்சாங்க. யமதர்மன் அப்பவும் கயாசுரனோட தலை அசைறது நிக்கல. எல்லாரும் மகாவிஷ்ணுவை வேண்டுனாங்க. அப்போ மகாவிஷ்ணு அங்க வந்து தன்னோட கதாயுதத்தால கயாசுரனோட தலை அசையாதபடி தடுத்து நிறுத்தினாரு. கயாசுரன் கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. அதுக்கு கயாசுரன், நான் கேக்குறது பழைய வரம் தான் சொன்னாலும் அதையே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். இந்த இடம் என்னோட பெயரால வழங்கப்படணும். இங்க வந்து யார் ஒருத்தர் தன்னோட முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து சிரார்த்தம் செய்தாலும் அவங்க செஞ்ச பாவங்கள் விலகி முக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்றான். விஷ்ணு பகவானும் சந்தோஷமாகி அப்படியே ஆகட்டும்ன்ற வரத்தை கொடுத்ததா சொல்றாங்க. இந்த புராண நிகழ்வுகளோட காரணமா இங்க இருக்கிற பல்குனி நதியும் விஷ்ணு பாதமும் அட்சய வடமும் புனிதமானதா கருதப்படுது. பாட்னால இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு கயா. ஒரு காலத்துல வரலாற்று ரீதியா புகழ்பெற்ற மகத பேரரசோட ஒரு பகுதியா இருந்த இந்த நகரம் பல்குனி நதியோட ஓரத்துல அமைஞ்சிருக்கு. இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் இது ஒரு புனித தலமா தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.